ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கோயிலுக்கு தான் கிளம்பணும்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டோம். காலையில் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு உள்ள சேர்ந்து மார்க்கெட்டுக்கு போய் தேங்காய் பூ பழம் எல்லாம் வாங்கிட்டு சரி கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பூசை கொடுத்துட்டு சாமி பார்த்துட்டு இப்படி பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் தோசை மாவு வந்து சட்னி அரைச்சி தேங்காய் சட்னி அரைச்சி தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு அடுத்ததை வந்து வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு வேலையை பார்க்க ஆரம்பித்தோம். அப்புறம் பை ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் விளக்கு போட்டு பூசை போட்டு சாமி கும்பிட்டுட்டு நான் அதுக்கப்புறம் போயிட்டுருவேன். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு வீட்டில் கிளம்பிட்டோம். ஸ்நாக்ஸ் வந்து உளுத்தங்கஞ்சி, உளுத்து கருப்பு உளுந்தில் வந்து நம்ம உளுத்தங்கஞ்சி செய்வோம். வாங்க,
நான் அப்போ இதுலேருந்து கேட்டுட்டு இருந்தேன், இப்போ தான் செய்கிறாங்க.
எப்போ செய்யணுமோ அப்போ தான் செய்ய முடியும், அதுக்காக என்ன பண்ண முடியும். இன்னைக்கு வந்து கருப்பு உளுந்த கஞ்சி செய்ய போகிறோம்.
நான் அப்பா கேட்டேன், இப்போ தான் செய்கிறீங்களா?
ஆமாம், ஏன்னா எப்போ டைம் கிடைக்குது அப்போ தான் செய்ய முடியும், வேலை இருக்குல்ல. இது கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மிக்சி
வெள்ளத்தை உடச்சிட்டு இருக்காங்க. உடச்ச வெள்ளத்தை எடுத்து தண்ணியில் போட்டு
இதில் போட்டு காய்ச்சிக்கலாம். என்ன தூசியாக இருக்குல்ல. வறுத்து வச்ச உளுத்தம் பருப்பை ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம்.
தேங்காய் வந்து துருவிட்டு இருக்காங்க.
நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுக்கலாம். அரைச்சி சூடு பண்ணி எடுத்தாச்சு. நல்லா காய்ஞ்சிச்சு. அரைச்சிட்டு வந்த மாவு கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதும், ரொம்ப போட்டோம்னா ரொம்ப கெட்டியாயிடும். அது மேலே போட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால தான் தேங்காவை நல்லா வரவரப்பாக அரைச்சி வந்து போட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சிக்கிட்டோம். நல்லா கரைஞ்சிச்சு.
அடுத்ததை வந்து நம்ம வெல்லம் காய்ச்சி வச்ச வெல்லம் ஊற்றிக்கலாம். வடிகட்டி ஊற்றிக்கலாம், தூசியாக இருக்குது. ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கெட்டியாக தான் நல்லா இருக்காது, ஆனால் கொஞ்சம் தண்ணியாக டைப் ஓரளவுக்கு தண்ணியாக தான் நல்லாயிருக்கும்.
ஓரளவு.
தேங்காவும் கொஞ்சம் போட்டுக்கலாம். போதும். உளுத்தங்கஞ்சி நம்ம செஞ்சுட்டு வந்துட்டோம். காபி டீ பதிலாக நம்ம இதை கூட குடிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். கை கால் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், எலும்பெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கிறனால தான் இது வச்சு குடிக்கிறது. ஆனால் வந்து இது ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். Bye friends.